கன்னிராசிக்காரர்கள் தான் இதில் ரொம்ப பரிதாபம். வேலையை பிடுங்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் நடக்கும். உங்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் தருவார். இந்த ஒரு வருஷமும் போராட்டம் தான். வேலை நேரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ புதிய வேலை தேடுபவர்கள் மே பதினைந்துக்கு முன்னாடி வேலை தேடி பொழைச்சிக்கோங்க. மே பதினைந்துக்கு அப்புறம் வேலை வேலை தேடுறது மிகப்பெரிய ஆபத்துகளை உண்டாக்கக்கூடிய அம்சங்களாக இருக்கும்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது குரு பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான குரு பயிற்சி. நண்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். உலகத்திலேயே ஒரு அப்பா யார் என்பதை அம்மா தான் காட்டுகிறாள், குரு யார் என்பதை அப்பா காட்டுகிறார், தெய்வம் யார் என்பதை நல்ல குரு தான் காட்டுகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குரு இருந்தால்தான் தெய்வத்தின் அறிமுகமே உங்களுக்கு கிடைக்கும். எனும்போது குருவினுடைய வல்லமை நமக்கு தெரியும். அந்த குரு வந்து பெயர்கிறார், வருஷ வருஷம் பெயர்றதான் எல்லாருக்கும் தெரியும். இந்த குரு பெயர்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது, என்ன ஆயிடும் அப்படிங்கிறதெல்லாம் விலாவரியா பார்ப்போம். ஒரு கல்யாணம் ஆகுதா நம்ம வீட்டில், குரு பலன் வந்தாச்சா? நமக்கு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதா, குரு பார்வைப்பட்டாச்சா? எல்லாமே குரு தான். அந்த குரு வந்து இருந்தாதான் உங்களால் எந்த காரியங்களும் செய்ய முடியும். ஜோதிட சாஸ்திரத்திலே பொன்னார் மேனியன் என்று பாராட்டுகிறது அந்த ஜோதிட சாஸ்திரம். பொன்னார் மேனியன், தங்கம். ஸோ அந்த குரு வந்து வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளுகிறார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார். காரணம், மிதுனம் என்பது புதனுடைய வீடு. புதனுடைய வீடு என்பது குருவுக்கு ரொம்ப பிரீத்தியான வீடு. ஏன்னா புதன் என்பது வித்யாகாரகன், குருன்னா எல்லாருக்கும் சொல்லித்தர்றதுக்கான கடவுள். ஸோ வித்யாகாரகன் புதனுடைய வீட்டிலே குரு செல்லும் பொழுது கணக்கிலடங்காத பொற்பலன்களை எல்லாம் அள்ளித்தருகிறார். அவ்வகையில் யார் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் உயர்ந்த பதவியை அடையப் போகிறீர்கள், வெளிநாடு செல்லப் போகிறீர்கள், யாருக்கெல்லாம் புத்திர பிராப்தி சந்தானம் உண்டாகப் போகிறது என்பதெல்லாம் ராசி ரீதியாக விலாவரியாக பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி தரும் பலன்கள் என்ன? கன்னிராசிக்காரர்கள் தான் இதில் ரொம்ப பரிதாபம். தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசின்னா சிரிப்பீங்கிறது உலகத்துக்கே தெரியும் சார். உண்மையிலேயே கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் பாருங்க. மீனராசி நல்லா இப்போ மீனராசி மீனம் மீன், விருச்சிக ராசி தேளு, கடகராசி நண்டு எல்லாம். ஆனால் நீங்கள் கன்னிராசி. இப்போ இல்லை, எப்போ கேட்டாலும் நீங்கள் கன்னிராசி தான்.
கன்னிராசிக்காரர்களுக்கு குரு ஜென்ரலாகவே கெட்டவன், நாலு ஏழு கூடிய பாதகாதிபதி. இந்த குரு பகவான் எங்கே வராருன்னா பத்தாம் இடத்துக்கு வரார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகுங்கிறது ஜென்ரலாகவே வேத வாக்கு. இருந்தாலும் வேற பாதகாதிபதி. இவர் பத்தாம் வீட்டில் வரும்பொழுது என்னென்ன பிரச்சனைகள் ஆகும் அப்படின்னா, வேலையை பிடுங்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் நடக்கும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரங்க ஏன் பாவம்னு சொன்னேன்னா, ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னு ஒரு பலன்கள் இருக்குது. ஆக்சுவலாக இது குரு ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுதே, அதாவது ரிஷபத்தில் குரு இருக்கும் பொழுதே உங்களுக்கு பாக்ய குரு என்று பெயர். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் தருவார். இந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றது தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டே எல்லாருக்குமே. குரு அவ்வளோ பெரிய ஆள். இந்த ஒன்பதாம் வீட்டிற்கு வர்றது அவ்வளோ பெரிய சக்தியை தருகின்ற ஒரு விஷயம். ஒன்பதாம் வீட்டிற்கு வர வேண்டிய குரு பகவான் பத்தாம் வீட்டிற்கு இப்போது ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப எட்டுக்கே போயிட்டார். அதாவது கடகராசிக்காரர்கள் எப்படி வந்து ஒரு ஒன்றரை வருஷம் பத்திலே குரு அனுபவிச்சாங்களோ, அது மாதிரி சிம்மராசிக்காரங்கள் ஒன்பதுல குருவை என்ஜாய் பண்ணாங்க ரொம்ப நாளாக. எத்தனை நாளாக என்ஜாய் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க கதை அப்படி முடிஞ்சு போச்சு. இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு பதினொன்றுக்கு வந்துட்டார் குரு. ஆனால் நீங்கள் தான் அந்தோ பரிதாபம் மாட்டிக்கிட்டீங்க. எட்டில் குரு ஒன்பதுக்கு வந்தது, திரும்ப எட்டுக்கே போயிடுச்சு. இப்போ ஒன்றரை வருஷமாக அஷ்டம குருவை அனுபவிச்சவர் நீங்கள் தான். அப்போ நாலு ஏழு கூடையவர் எட்டாம் மறைந்திருந்தால் வியாதி க உங்களுக்கு வந்து உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவை தடைபட்டிருக்கும். வெளிநாட்டு விஷயங்கள், மனைவி சம்பந்தப்பட்ட ஏழாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட ஏழுனா என்ன திருமணஸ்தானம் தடைபட்டிருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தடைபட்டிருக்கும். இப்போதான் ஒரு நல்ல வழி திறக்குதுன்னு பார்த்தா அது பத்துக்கு வந்துட்டார் குரு, மி மிதுனத்துக்கு வந்துட்டார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இந்த ஒரு வருஷமும் போராட்டம் தான். ஸோ வேலை நேரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் வேலையை கிண்டல் அடிக்க யாரையும் அனுமதிக்காதீர்கள். நான் அடிக்கடி சொல்லித்தர பாயிண்ட்டை தான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன். பத்தில் குரு பகவான் வரும் பொழுது உங்கள் வேலையை உங்கள் வேலையை ரொம்ப எளிமையாக சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னங்க இதெல்லாம் ஒரு வேலையாம்பாங்க. அதை அனுமதிக்காதீங்க. அது வந்து வேலையே போகிற அளவுக்கு பேச்சுகள் வளர்ந்துவிடும். இப்போ குரு பகவான் அடுத்ததாக பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். ரன்னிங் money வரும், படிப்பீங்க. பிள்ளைகள்லாம் மாணவ செல்வங்கள்லாம் நல்லபடியாக படிப்பாங்க. அதே நேரத்தில் குரு பகவான் ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, இதெல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துறார். அடுத்தாக அதே குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம், ரண, ருண, ரோக, சத்துருஸ்தானத்தை பார்த்து விடுகிறார். ஆக இந்த குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையிலே ரெண்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடம் மற்றும் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். மிக அற்புதமான ஒரு ரொம்ப ஒரு பெரிய விஷயங்கள் எல்லாம் அவர் டச் பண்ணுறார். ஏழாம் பார்வையாக நான்காம் இடம். அப்போது வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் சரி பண்ணிடுறார். At the same time running money யை தருகிறார். அட் the same time ப்ரமோஷனை தருகிறார். ஸோ நான்காம் இடம் என்பதை இங்கே எப்படி பொருள் கொள்ளணும்னா, நீங்கள் அம்மாவுடைய உடல்நிலைன்னு பொருள் கொள்ளணும். பத்தாம் பத்திலே வருகின்ற குரு பகவான் பதவியை பிடுங்குவார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க கன்னிராசிக்காரர்கள். வேலை போகக்கூடிய நேரம் இது. புதிய வேலை தேடுபவர்கள் மே பதினைந்துக்கு முன்னாடி வேலை தேடி பொழைச்சிக்கோங்க. மே பதினைந்துக்கு அப்புறம் வேறு வேலை தேடுறது மிகப்பெரிய ஆபத்துகளை உண்டாக்கக்கூடிய அம்சங்களாக இருக்கும். ஆக கன்னிராசிக்காரர்கள் கருத்துடனும் கவனத்துடனும் பணி நேரத்தில் இருக்க வேண்டும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நம்ம ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.